அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்கள்ல இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற அந்தணர் சித்தர் பரம்பரையைச் சேர்ந்த பாம்பாட்டி சித்தர். பாம்பாட்டி சித்தரை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இவரும் அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய பட்டியலில் வந்து வர்றார். 18 சித்தர்களில் ஒருத்தர் தான் அந்த பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கிறவர். இவர் ஒரு அந்தணர் அப்படின்னு அபிதான கோஷம் வந்து தெரிவிக்கிறது. அது மாதிரி சித்தர் ஞானக்கோவை அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த சித்தர் ஞானக்கோவையில் இவருடைய பல பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. எந்த மாதிரி பாடல்கள் அப்படின்னா, பாம்பை இவரே அழைச்சு பாடியதாக பல பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. இவருக்கு பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கிற பேர் ஏன் வந்தது அப்படின்னா, தன்னுடைய மனசை பாம்பாக உருவகப்படுத்தி தான் அவர் பாடுவார். தன்னுடைய மனதை பாம்பாக உருவகப்படுத்தி கொண்டு மனதை அடக்குவது சார்ந்த பாடல்களை இவர் அதிகமாக பாடியிருக்கிறதுனால தான் பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கிற ஒரு பேர் இவருக்கு வந்தது. பாம்பாட்டி சித்தருடைய பாடல்கள் சித்தர்களுடைய மிக உயர்ந்த ஞான நிலை இருக்கு பாருங்க. அந்த உயர்ந்த ஞான நிலையைத்தான் இவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றுமே விவரிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பாம்பாட்டி சித்தர் அப்படிங்கிறவர் அருந்தொண்டு ஆற்றிய தமிழக அந்தணர்கள்ல ஒருத்தரா வராரு அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இது மாதிரி பல அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களுடைய குறிப்புகளை, வரலாறுகளை அடுத்தடுத்த பதிவுகளில் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.